வணக்கம், welcome to Jossy's kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு கேக்கு தான் நம்ம செஞ்சுருக்கோம். ரொம்ப சிம்பிள் மெத்தடு தான். வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களே போதும். கண்டிப்பாக நான் இதில் சேர்த்துருக்கிற பொருட்கள் எல்லார் வீடுகள்லையுமே கண்டிப்பாக இப்போ இருக்கும். ரொம்ப சாஃப்டாக இருக்கும், அதே சமயத்தில் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கக்கூடியது தான். ரொம்ப சிம்பிளான மெத்தடும் கூட தான் நமக்கு. ஏன்னா இப்போது நிறைய நம்ம இந்த லாக்டவுன் டைமிங்கில் என்ன ஸ்நாக்ஸ் பண்ணலாம், என்ன ஸ்வீட் பண்ணலாம்னு சொல்லிட்டு ரொம்பவே யோசிச்சுட்ருப்போம். ஸோ இந்த மாதிரி ஒரு தோசை கல்லும் ஒரு பேனும் இருந்தது அப்படின்னாலே போதும். கண்டிப்பாக இது எல்லார் வீடுகள்லையுமே இருக்க தான் செய்யும். இதை வச்சு நம்ம எப்படி ரொம்ப சூப்பராக ஒரு சாஃப்டாக ஒரு ஸ்பாஞ்சியான ஒரு கேக் நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்கலாம். வாங்க, அதுக்கு என்ன பொருட்கள் எல்லாம் தேவை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்ப்போம். இந்த மாதிரி ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சீனி சேர்க்குறேன். அதே மாதிரி 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் இது நீங்கள் சேர்த்துக்கோங்க. வெது வெதுப்பான வெந்நீர் அதே மாதிரி 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்க்குறேன். ஏற்கனவே அதில் நான் காஃபி பவுடர் எடுத்ததுனால உங்களுக்கு அந்த தண்ணீரோட கலர் கொஞ்சம் வித்தியாசமாக உங்களுக்கு தெரியும், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம இது மூணையும் சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். கண்டினியூஸாக நம்ம இந்த மாதிரி விஸ்க் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்கு நல்ல ஒரு க்ரீமி கன்சிஸ்டன்சிக்கு நமக்கு கிடைக்கும். நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அப்பப்போ உங்களுக்கு அந்த கலர் மாறுறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் இப்படி எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஒவ்வொரு ட்ராப்பாக கீழே விழக்கூடாது. இப்போ பாருங்கள், நம்ம ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கும் இப்போ பார்க்குறதுக்கும் எந்த அளவுக்கு நமக்கு கலர் சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்சம் கையெடுக்காமல் நம்ம பண்ணணும், கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். ஆனாலும் நம்ம ஃபைனலாக செஞ்சு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக தெரியும் நமக்கு. ஸோ இப்போ பாருங்கள், கொஞ்சம் உங்களுக்கு கலர் மாறி இருக்குது. எனக்கு கரெக்டாக 10 நிமிஷம் ஆச்சு மொத்தமாக நான் அந்த கரெக்டாக அந்த க்ரீமி கன்சிஸ்டன்சிக்கு கொண்டு வர்றதுக்கு. இடையில ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் என்னோடய கைக்கு ரெஸ்ட்டு கொடுத்தேன். ஸோ இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நமக்கு கலர் மாறி வருது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம இந்த மாதிரி எடுத்து கீழே விடும்போது கீழே நமக்கு விழுது, ஒவ்வொரு ட்ராப்பாக விழுது. ஸோ அந்த மாதிரி நமக்கு விழக்கூடாது. இன்னும் நம்ம கொஞ்ச நேரம் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தெரியும் உங்களுக்கு நல்லா சூப்பராக ரெடி ஆகிட்டு நல்லா ஃப்ளஃபியாகவும் இருக்குது, அதே சமயத்தில் நல்லா க்ரீமியாகவும் இருக்குது நமக்கு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் மட்டும் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போ நமக்கு ரொம்பவே சூப்பராக இது ரெடி ஆகிட்டு. இதில் இருந்து 1லேருந்து 1.5 டீஸ்பூன் மட்டும் நம்ம தனியாக அந்த க்ரீமை எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா அது நமக்கு கடைசியில் தேவைப்படும். ஸோ இதை நம்ம இப்போது தனியாக எடுத்து வச்சுக்கிடுவோம். அடுத்ததாக நம்ம இது கூட என்னெல்லாம் சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்ப்போம். பவுடர் பண்ணி வச்சுருக்கிற அந்த சீனி, அதை அரை கப் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. உங்களுடைய இனிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இது கூட எண்ணெய் சேர்க்க போகிறோம். நான் வந்து ஆலிவ் ஆயில் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த வெஜிடபிள் ஆயில்னா கூட எடுத்துக்கோங்க. அது ஒரு 1/4 கப் அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டையும் சேர்த்து நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், உங்ககிட்ட இந்த மாதிரி மெஷர் பண்ணுறதுக்கு கப் இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்க வேண்டாம். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் கிண்ணம் இருக்கும், அப்படி இல்லைன்னா டம்ளர் இருக்கும். எதை வச்சுனா கூட நீங்கள் அளவு எடுத்துக்கோங்க. இப்போது அரை கப் அளவுக்கு மோர் எடுத்துக்கோங்க. இந்த இடத்துல நம்ம பாலோ தயிரோ சேர்க்க போகிறது இல்லை, மோர் தான் நம்ம சேர்க்க போகிறோம். ஒரு அரை கப் அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. நீங்கள் டம்ளர் அளவு எடுத்தீங்க அப்படின்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி 1/4 டம்ளர் அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கோங்க. அரை டம்ளருக்கு இந்த மாதிரி மோர் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா 1 கப் அளவுக்கு நான் மைதா மாவு சேர்க்கிறேன். இது உங்களுக்கு 200 கிராம் அளவுக்கு வரும். இதை நல்லா இந்த மாதிரி சலிச்சு எடுத்துக்கலாம். ஒருவேளை ஏதாவது தூசு துரும்பு நமக்கு இருந்தது அப்படின்னா மேலே நமக்கு தங்கிக்கிடும். இப்போ ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோடா உப்பு, அதாவது ஆப்பச்சோடா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சோடா உப்பு, அதை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடுவோம். எந்த விதமான கட்டிகளும் நம்ம இல்லாதபடி நல்லா ஸ்மூத்தான ஒரு பேட்டருக்கு நம்ம கொண்டு வரணும் இதை. ஃப்ரெண்ட்ஸ், நான் அரை கப் அளவுக்கு மோர் சேர்த்ததுக்கு பிறகு எக்ஸ்ட்ரா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எனக்கு தேவைப்பட்டது. ஸோ அந்த கன்சிஸ்டன்சி நீங்கள் கரெக்டாக கொண்டு வரணும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. எக்ஸ்ட்ரா 1 டேபிள் ஸ்பூன் மட்டும் நான் சேர்த்தேன். இப்போ நமக்கு ரெடி ஆயிட்டு. இந்த மாதிரி ஒரு பேன் எடுத்துக்கோங்க. இதில் நான் ஆயில் தான் க்ரீஸ் பண்ணுறேன். இந்த மாதிரி தான் நீங்கள் எடுக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. உங்ககிட்ட நான்ஸ்டிக் இருந்தது அப்படின்னா கூட அந்த நான்ஸ்டிக் பேன் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா இதில் மைதா மாவு போட்டு நல்லா டஸ்ட்டு பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்கள் மைதா மாவில் தான் அந்த கேக் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. கோதுமை மாவு இருந்தது அப்படின்னா அதில் கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த மாவு கலவையை இதோடு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எந்த விதமான பபிள்ஸும் நம்ம இல்லாதபடி அதை சமப்படுத்தி விடணும். இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக நமக்கு இந்த மாவு வந்து மடிஞ்சு விழுது அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப தண்ணியாகவும் இருந்துடக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் நமக்கு இருந்துடக்கூடாது.
இப்போ நம்ம தோசைக்கல்லை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் நல்லா சூடு பண்ணி எடுத்துருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த பேன் தூக்கி நம்ம மேலே வைக்கணும். தோசைக்கல் மட்டும் முதல்ல நமக்கு சூடாகணும். இப்போ இதை கிட்டத்தட்ட ஒரு 30 நிமிஷம் அப்படியே மூடி போட்டு மூடிடுங்க. கரெக்டாக எனக்கு 32 நிமிஷம் ஆச்சு இது நல்லா பேக் ஆகி வர்றதுக்கு. இப்போ இந்த மாதிரி ஒரு குச்சியோ ஒரு கம்பியோ விட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா நமக்கு அந்த மாவு வந்து இதில் ஒட்டி இருக்கக்கூடாது. நல்லா க்ளீனாக இருக்கணும். இங்கே பாருங்கள், நல்லா க்ளீனாக இருக்குது. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஆட்டோமேட்டிக்காக கம்ப்ளீட்டாக உங்களுக்கு கூல் ஆகணும். அப்போ தான் நமக்கு உள்ளெல்லாம் நல்லா வெந்திருக்கும். ஸோ அந்தளவுக்கு கூலாகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே தனியாக எடுத்து வச்சுருப்போம் ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு. அந்த கலவை கூட டைரி மில்க் சாக்லேட் நீங்கள் எடுத்துக்கோங்க. அதை நல்லா உருக்கி எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ அந்த கலவையை தான் நான் இப்போ இது கூட சேர்க்கிறேன். இந்த ரெண்டையும் சேர்த்து நல்லா நம்ம இப்போது மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நமக்கு அந்த கேக்கோட சூடும் நல்லாவே நமக்கு போயிடுச்சு. கம்ப்ளீட்டாக நமக்கு கூலாயிட்டு பாருங்கள் எவ்வளோ தூரத்துக்கு நமக்கு நல்லா சாஃப்டாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நல்ல ஒரு ஸ்பாஞ்சியாக நமக்கு கிடைச்சிருக்கு. இப்போது நம்ம அந்த மாதிரி தனியாக எடுத்து வச்சிருக்கிற அந்த டல்கோனா அந்த கலவை கூட டைரி மில்க்கும் சேர்த்து நம்ம கலவை பண்ணி வச்சுருப்போம். அதை இது மேலோட்டமாக நல்லா லெவலப் பண்ணிடலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமா கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் இதுக்கு மேலே நீங்கள் கார்னிஷ் பண்ணுறதா இருந்தது அப்படின்னா செர்ரி பழம் வச்சுக்கலாம். நான் இதில் இந்த மாதிரி சாக்லேட் சிப்ஸ் இதை தான் நான் எடுத்திருக்கேன். இது செமி ஸ்வீட்டு தான். இதான் நம்ம மேலோட்டமாக போட்டுடலாம். உங்ககிட்ட இல்லை அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் கண்டிப்பாக இதெல்லாம் நீங்கள் போடணும் அப்படிங்கிறது கிடையாது. இருந்ததுன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க, இல்லைனா அப்படியே நம்ம விட்டுறலாம். அதுக்கப்புறமா சென்டரில் நான் பாதாம் பருப்பு நல்லா தோல் நீக்கிட்டு அதையும் சேர்த்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா நிலக்கடலை இதையும் நல்லா நல்லா தோல் நீக்கிட்டு சேர்த்தாச்சு. நீங்கள் என்ன வேணால் சேர்த்துக்கோங்க. எப்படி நீங்கள் கார்னிஷ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இது கூட நீங்கள் பொரிக்கடலை சேர்க்கிறதா இருந்தால் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை நீங்கள் பிஸ்தா போட்டு நீங்கள் இந்த மாதிரி அலங்கரிக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா அலங்கரிச்சிக்கலாம்.
இன்னும் உங்களுக்கு இதே மாதிரி கேக்கு அப்படி இல்லைனா ஸ்வீட் ரெசிபிஸ் ஏதாவது வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். இந்த கேக் ரெசிபி ஏற்கனவே ஒரு சகோதரி கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக நான் இது பதிவிடுறேன். பாருங்கள், ரொம்பவே சூப்பராக நமக்கு இந்த கேக் ரெடி ஆகிட்டு. ரொம்ப சிம்பிளான மெத்தட் கூட. நம்ம இதில் பால் சேர்க்கணும் அப்படிங்கிறது கிடையாது, முட்டை சேர்க்கணும் அப்படிங்கிறதும் கிடையாது, தயிர் எதுவுமே சேர்க்கலை, ஈவன் பேக்கிங் பவுடர் கூட நம்ம சேர்க்காம தான் செஞ்சுருக்கோம். ரொம்பவே சூப்பராக, ரொம்ப சாஃப்டாக, ரொம்ப டேஸ்ட்டாக நமக்கு ரெடி ஆகிட்டு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு சொல்லிட்டு நம்புகிறேன். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நான் இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.